ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். என்னால் வந்து உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் யாருக்கிட்டேயும் நான் வந்து சொல்லி வந்து இது பண்ணணுங்கிறது அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு சில விஷயத்தில் நம்மளால் மாற்றி பேச முடியாது. ஒரு சில விஷயத்தில் நம்மளால் டக்குன்னு வந்து முடிவெடுக்க முடியாது. அது மாதிரி நேரத்தை நம்ம தான் வந்து உருவாக்கிக்கணுமே தவிர, அதை விட்டுட்டு நம்ம இதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு நம்மளால் முடியாத விஷயங்களை யோசித்து நம்ம வந்து குழம்பிக்க கூடாது அப்படின்னோடனே, ஆமாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஒரு சில விஷயத்தில் நம்ம வந்து நல்ல விதமாக வந்து புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம், பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் வந்து அதில் வந்து அவங்க வந்து எந்த அளவுக்கு நம்மளை வந்து இது பண்ணுறாங்க அப்படிங்கிறது தானே புரியுது அப்படின்னோடனே, அதெல்லாம் விடுங்க, விட்டுட்டு வேலையை பாருங்கள். நம்மளால் வந்து இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை மனஸ்தாபங்கள் இருந்தாலும் அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் இது பண்ணாலும் அவங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளை நீங்களே வந்து இது பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே நான் வந்து எதுவும் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கே அது புரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எல்லாமே வந்து புரிஞ்சுக்கிட்டு தான் இப்போ இருக்கிற நிலமையில மனசை வந்து நம்ம இது பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. இல்லாட்டினா அதெல்லாம் சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்கலாமா அப்படின்னோடனே, சரி விடுங்கப்பா அதெல்லாம் பேசி இப்போ ஒன்றும் ஆக போகிறதில்ல. அடுத்தது நம்மளுக்கு என்ன முடிவு எடுக்கணுமோ அதை எடுக்கணும். நம்மளுக்கு இப்போ இருக்கிற நிலமையில நம்மளால் வந்து எதுவும் பேச முடியல அப்படிங்கிறத தாண்டி ஒரு சில விஷயங்கள்ல நம்மளால் வந்து ஏன் அந்த விஷயத்த வந்து நம்ம வந்து சரியாக செய்யலை, ஏன் வந்து நம்மளால் வந்து இது பண்ண முடியலை அப்படின்னு சொல்லிட்டு யோசிங்க. அது யோசிங்கனாலே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே வந்து நம்மளால் வந்து எந்த ஒரு வேலையும் பார்க்க முடியாது, பண்ண முடியாது, செய்ய முடியாது அப்படின்னோடனே, ஏன் அது மாதிரிலாம் சொல்கிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் வந்து நல்லா வந்து வேலைகள் தான். அந்த வேலைகளை சரியாக செஞ்சோன்னா நம்மளுக்கு அதை கரெக்டாக நம்ம முடிச்சிட்டோம்னாலே போதும். நம்மளுக்கு அதுக்கு மேலே வந்து எதுவும் வந்து நம்ம எந்த ஒரு குறையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியுதுமா, இருந்தாலும் நம்மளால் இனிமேலாம் வந்து எல்லா விஷயத்துலையும் வந்து ஓடிக்கிட்டு ஓடியாந்துட்டுலாம் இருக்க முடியாது. ஏன்னா நம்மளுக்கு இப்போ இருக்கிற நிலமை தெரியும். ஏன்னா நம்ம உடம்பு என்ன நிலமையில இருக்குது, எதுக்கு ஓடணும் எதுக்கு ஓடக்கூடாது, இல்லை போயிட்டு வந்து நம்ம படுத்துக்கிட்டோனாலும் யார் பார்க்குறதுக்கு இருக்கிறது, அதெல்லாம் யோசித்து பார்த்துக்கிட்டு தான் இப்போ ஒரு இடத்துக்குமே நான் போகிறது கிடையாது. எல்லாருமே கூட கேட்டாங்க, என் தங்கச்சியெல்லாம் கேட்டா, என்னடி முன்னாடியெல்லாம் அடிக்கடி எல்லா இடத்துக்கும் ஓடிடுவ ஓடியாந்துருவ, இப்போ என்ன ஒரு விசேஷம் விட்டு கூட வர மாட்டேங்கிற, கேட்டால் முடியலை முடியலைங்கிறியே என்ன அப்படிங்கிற மாதிரி பேசினா. நான் சொன்னேன், இப்போ உன்னால் முடியுது நீ போகிற, என்னால் முடிஞ்சால் நான் கண்டிப்பாக போவேன், உனக்கே தெரியும். எனக்கு முடியல, ஆஸ்பத்திரி செலவு இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் வந்து சும்மா வந்து கேட்டுக்கிட்டு இருந்தேன்னா அவங்களுக்கும் ஒரு மாதிரி மூஞ்சில அடித்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது. எப்போயாவது கொண்டு காமிக்கலாம், ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை 3 மாதத்துக்கு ஒரு தடவை ஆஸ்பத்திரி போனோன்னா பரவாயில்ல. சும்மா ஆஸ்பத்திரிக்கு அப்படி இப்படின்ட்டு இருந்தோன்னா அது அவங்களுக்கும் வந்து பணம் எவ்வளோ செலவாகுது. கஷ்டப்பட்டு தானே அவனுங்களும் சம்பாதிக்கிறானுங்க. ஏதோ ஒரு காசில் நம்ம முடிவு பண்ணிட முடியாதுல்ல. அவங்களுக்கு தேவையான விஷயத்த தான் நம்ம வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கணுமே தவிர அதை விட்டுட்டு கொஞ்சம் நஞ்சம் இதில் வந்து நம்ம வந்து இது பண்ணலை அப்படின்னோடனே, ஆ சரி சரி ஏதோ சொல்கிற, இருந்தாலும் நீ சொல்கிறது தான் நான் கேட்குறது தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னான். ஆமாம் ஆமாம், அதுக்காக தான் நானும் பொறுமையாக இருக்கிறேன். என்னால் வந்து இப்போதைக்கு யாருக்கிட்டேயும் நம்ம பேச முடியலை. ஏன்னா பேசினாலும் அவங்க தப்பாக எடுத்துக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் நம்ம வந்து ஓவர் கம் பண்ணி தான் வந்து கொஞ்சம் கொண்டுகிட்டு போகிற மாதிரி இருக்குது.